சாட்டை பட நடிகர் யுவன் அஜ்மல்கான் திருமணம். பிரபல தொழிலதிபரின் மகளை கரம் பிடித்தார். சமுத்திரகனியின் சாட்டை படத்தின் மூலம் பிரபலமடைந்தவர் நடிகர் யுவன் என்ற அஜ்மல்கான். அதற்கு பிறகு மேலும் சில படங்களில் நடித்தார். இந்த நிலையில் தொழிலதிபர் ஒருவரின் மகளை கரம் பிடித்துள்ளார் யுவன் அஜ்மல்கான். இவர்களது திருமண புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நடிகர் யுவன் அஜ்மல்கான் தொழிலதிபர் ஃபெரோஸ் கானின் மகன் ஆவார். ஃபெரோஸ் கானும் சில படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ளார். மணப்பெண் ரமீசா கஹானி கும்பகோணம் தங்கவிலாஸ் அதிபர் சாதிக் அலியின் மகள் ஆவார். இவர்களது திருமணம் சென்னை ஈசிஆர் சாலையில் உள்ள விஜிபி ரிசார்ட்டில் நடைபெற்றது. இந்த திருமணத்தில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான், நடிகர்கள் மன்சூர் அலிகான், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன், விஜிபி அதிபர் சந்தோஷம், இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, நடிகர்கள் ரியாஷ், உமா ரியாஷ் உள்ளிட்ட பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர்.